स्याभवद्भक्तजनार्तिहन्तुः पितृत्वमन्येष्वविचार्यतूर्णं स्तम्भेऽवतारस्तमनन्यलभ्यं लक्ष्मीनृसिंहं शरणं प्रपद्ये। वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्धत्रय्यन्तसारमणवद्यगुणं बुदाग्र्यं नारायणाद्यैति दुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथयतिशेखरमाश्रयामः। गुरुमुखमनधीत्य प्राहवेधानशेषान् नरपतिपरिक्लुप्तं शुल्कमादातु कामः। श्वशुरममरवन्द्यं रङ्गनाथस्य साक्षाद्विजकुलतिलकन्तं விஷ்ணுசித்தம் நமாமி. இன்றைய தினம் பல்லாண்டில் ஏழாவது பாசுரத்தினுடைய அர்த்தத்தை பார்க்கலாம். பாசுரம்: தீயிற் பொலிகின்ன செஞ்சுடராழி திகழ்திருச் சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒத்துண்டு நின்று குடிகுடியாட்சீகின்னோம் மாயப் பொறுபடைவாணனை ஆயிரந்தோளும் பொழிகுருதிபாய சுழத்திய வாழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. தீயிற் பொலிகின்ன செஞ்சுடராழி திகழ்திருச் சக்கரத்தின் கோயிற் பொறியாலே ஒத்துண்டு நின்று குடிகுடியாட்சீகின்னோம் மாயப் பொறுபடைவாணனை ஆயிரந்தோளும் பொழிகுருதிபாய சுழத்திய ஆழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. இந்த பாசுரத்தில் முன்னாடி கைவல்யார்த்திகள் அவளை ஆழ்வார் தம்மோட கோஷ்டியில் சேர்த்துண்டு எம்பெருமானுக்கு பல்லாண்டு எல்லாரும் சேர்ந்து பாடலாம் அப்படின்ட்டு முன்னாடி ஏடு நிலத்தில் இடுவதன் முன்னம் வந்து எங்கள் குழாம் புகுந்து கூடுமணமுடையீர்கள் வரம்பொழி அப்படிங்கிற பாசுரத்தில் கைவல்யார்த்திகளை தம்மோடு சேர்த்துண்டு. கைவல்யார்த்திகள்னாக்கா யாருன்னாக்கா எம்பெருமானை தவிர்த்து வேறு எதுவும் வேண்டாம், வேறு எந்த பிரயோஜனமும் வேண்டாம், வேறு எந்த ஒரு பிரயோஜனத்திலும் ஆசையை செலுத்தாதவாறு எம்பெருமானாகிற விஷயத்தில் மாத்திரம் விஷய மனதை செலுத்துபவர்களாக இருப்பவர்களாக பார்த்து ஆழ்வார் தங்கோஷ்டியில் சேர்த்துண்டார். அதாவது தேவதாந்தரங்களை நாடாமல் வேறு பிரயோஜனாந்தரங்களை உத்தேசித்து தேவதாந்தரங்களை நாடாமல் பெருமாளை மாத்திரம் எதிர்பார்த்துண்டு இருக்கிறவா, பெருமாளை மாத்திரம் சேவிக்கிறவா அப்படிங்கிறவாளை இருக்கிறவாளை ஆழ்வார் தம்முடைய கோஷ்டியில் சேர்த்துண்டு பெருமாளை பல்லாண்டு பாடுறார். எப்படிப்பட்டவர்கள் அவளையும் தம்மோடு சேர்த்துண்டார். நான் எல்லாரும் சேர்ந்தவா எப்படிப்பட்டவா அப்படிங்கிறத ஆழ்வார் முதல் இரண்டு பாதத்தினால சொல்கிறேன். என்னன்னாக்கா, தீயில் பொலிகின்ன செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின் கோயில் பொறியாளே ஒத்துண்டு நின்று குடி குடியாட்சிகின்னோம். என்னன்னாக்கா, நம்மெல்லாம் விஷ்ணு பக்தாள் ஸ்ரீ வைஷ்ணவாள், விஷ்ணுவை மாத்திரம் வணங்கக்கூடியவர்கள், எம்பெருமானுடைய திருவடியை மட்டுமே பற்றக்கூடியவர்கள் அப்படின்றத சொன்னாக்கா தெரியாது, பார்த்தாக்கா தெரியாது. அப்படின்னாக்கா சில பல அடையாளங்கள் தேவை. இவன் விஷ்ணு பக்தன், இவன் சிவபக்தன் அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்த்தோம்னாக்கா எவ்வாறு வித்தியாசம் தெரியறது? நாம் திருமணிட்டுருந்தோம்னாக்கா விஷ்ணு பக்தன், விபூதி அணிந்தாக்கால் சிவபக்தாள் அப்படிங்கிறது ஒரு சின்னமாக இருக்கும் இல்லையோ? யார் யார் யாருடைய பக்தன். அதனால தான் நெத்தியில் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறா. ஏன் நெத்தி இட்டுக்கணும் அப்படின்னாக்கா, அவரவர்கள் அவரவர்களினுடைய சின்னம், யார் யாருடைய அடியார்கள், யாருடைய பக்தர்கள் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்கு போக பிரயோஜனாந்தரமும் இருக்குது, வேறு பலனும் இருக்குது. என்ன அப்படின்னாக்கா, தேவதாந்தரங்கள், கெட்ட தேவதைகள், துர்தேவதைகள்னால வரக்கூடிய தீங்கு நாம் நெத்தி இட்டு இருந்தோன்னாக்கா, நெத்தியில் திருமணம் இருந்ததுன்னாக்கா, ஓஹோ இவன் விஷ்ணு பக்தன், இவன்கிட்ட போகக்கூடாது அப்படின்ட்டு துர்தேவதைகள் விலகி போகுமா. நெத்தியில் எதுவுமே இல்லாமல் இருக்கக்கூடாது. எப்போவுமே எந்த நேரத்திலையுமே அவாவாளுக்கு என்ன சின்னம் உண்டோ அந்த அதை நெத்தியில் சாத்திண்டவாறு தெரிந்தவாறு இருக்கணும். நெத்தி பாழும் நெத்தியாக இருக்கக்கூடாது. அதெல்லாம் நம்மெல்லாம் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளம். அந்த மாதிரி தீயில் பொலிகின்ன, தீயிற் பொலிகின்னன்னாக்கா தீன்றது இந்த இடத்துல நெருப்பு அப்படின்றதுனாலும் சந்திரன் சூரியன் அப்படிங்கிறதுக்கு ஒரு உபலட்சணம். என்னன்னாக்கா அந்த மாதிரி தக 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 தகன்னு மின்றது, பொலிகின்ன நன்றாக ஒளியை உடைய அப்படின்றது போல அர்த்தம். நன்றாக ஒளி உடையதுன்னாக்கா பெருமாளை சொல்லும் பொழுது நிரதிசய தீப்தி யுக்தா ஜோதிஹி அப்படின்னு. எப்படிப்பட்ட ஜோதி அப்படின்னாக்கா இந்த பெருமாளுடைய பிரகாசத்துக்கு மற்ற பிரகாசங்கள் ஒப்பிட முடியாத அளவுக்கு பெருமாளுக்கு சமமாக வேற எந்த ஒரு பொருளும் பிரகாசிக்கலை, அதற்கு மேலேயும் எந்த ஒரு பொருளும் பிரகாசிக்கலை. ந தத்ர சூர்யோபாதி ந சந்திர தாரகம் நேமா வித்யுதோபாந்தி குதோயம் அக்னிஹி தமேவ பாந்த மனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதம் விபாதி.
விபாத்தின்ட்டு அப்படின்ட்டு ஸ்ருதியே பிரதிபாதிக்கிறது. அத எததப்பரோ திவோ ஜோதிர் தீபியதே என்று ஸ்ருதி வாக்கியங்கள்லாமும் எடுத்து பெருமாள் நல்ல திவ்யமங்கள விக்கிரகமானது எப்பட்றா பிரகாசிக்கிறது அப்படின்னாக்கா நிரதிசய தீப்தி யுக்தா அப்படின்றா போல வேறு எந்த ஒரு ஒளியும் எம்பெருமானுடைய தேஜஸுக்கு ஈடாகாது அப்படிங்கிறதெல்லாமும் ஸ்ருதி உபனிஷத்து வாக்கியங்கள்லாம் ஸ்பஷ்டமாக பிரதிபாதிக்கிறது. அந்த மாதிரி தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழி, இந்த மாதிரி நாங்கள்லாம் ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஆகமத்தில் ஸ்ருதியில் என்னென்னவாறு இருக்கணும்னு ஸ்ருதி சொல்கிறதோ அப்படி தான் இருந்துட்டுருக்கோம். ஸ்ரீ வைஷ்ணவனுக்கு உரியதான லக்ஷணங்கள் சின்னங்கள் என்னென்ன உண்டோ அதெல்லாம் நாங்கள் தவறாமல் சாத்தின்னு இருக்கோம். ஸ்ரீ வைஷ்ணவன் அப்படின்னு சொல்லும் பொழுது பிரதானமான சின்னம் சங்கு சக்கரங்கள் பொறிக்கப்படணும். பொறிக்கப்படுறதுனாக்கா சமாசிரயணம்னு சொல்லுவாள். சமாசிரயணம்ன்றது சம்யக்கு ஆசிரயணம், நல்லதொரு ஆசிரயணம், அதாவது நல்ல ஒரு ஆச்சாரியனை தேடி பிடித்து அவரிடம் சென்று சிஷ்யனாக சேர்ந்து அவர் மூலியமாக இந்த பஞ்சசம்ஸ்காரம் ஆகிற இந்த சம்ச சமாசிரயணங்கிறத பண்ணிக்கணும். அப்போ தான் ஸ்ரீ வைஷ்ணவன்ற ஒரு அடையாளம் சின்னம் ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் அப்போ தான் வரும். அப்படிப்பட்ட அந்த சங்கு சக்கரம் அதால் ஆகக்கூடியதான அந்த தாப சம்ஸ்காரத்தை வச்சுண்டு நாங்கள் ஸ்ரீ வைஷ்ணவாளாக இருக்கோம். எங்களுக்கு வேற எந்த பிர அதாவது கைவல்யார்த்திகளையும் சேர்த்துண்டு ஆழ்வார் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாட போறேன்றத, அப்படி நாங்கள் பல்லாண்டு பாடுறவா எப்படி இருக்கோன்றதை முதல்ல தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்படிப்பட்ட பெருமாளை பல்லாண்டு பாடுறோம் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். இப்போ ஸ்ரீ வைஷ்ணவன்னு சொல்லிட்டோன்னாக்கா அதுக்குரியதான சின்னங்கள்லாம் இருக்கான்னு ஆராய்ந்து பார்க்கணும் இல்லையோ, அதைத்தான் ஆழ்வார் ஸ்பஷ்டமாக சொல்கிறார். தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ்திரு சக்கரத்தின், ஒரு கையில் சங்கம் ஒரு கையில் சக்கரம் ஆகிய இரண்டத்தையும் பொன்னில் பொறிச்சு தீயில பொறிச்சு அதை தாப சம்ஸ்காரம் பண்ணிண்டு முழுவதுமாக ஸ்ரீ வைஷ்ணவ சின்னங்களோடு நாங்கள் சுரூபத்தோடு நாங்கள் இருக்கோம். அப்போ என்ன ஆறுது? ஸ்ரீ வைஷ்ண ஸ்ரீ விஷ்ணு பக்தாள்னாக்கா பெருமாளை அடைவதொன்றே உத்தேசியமாக இருக்கணும், மோட்சத்தை அடைவதொன்றே உத்தேசியமாக இருக்கணும். ஏன்னாக்கா இகலோகத்தில் இருக்கக்கூடியதான சின்ன சின்ன சுகத்தின் பேரில் எண்ணங்களோ மனசோ செலுத்தினோன்னாக்கா நிரந்தரமாக ஆனந்தத்தை அனுபவிக்கக்கூடியதான மோட்சத்தில் நமக்கு மனசு முழுவதுமாக செலுத்த முடியாத போயிடும். அதனால் பிரயோஜனாந்தரங்கள் வேறு ஏதாவது பிரயோஜனங்களில் மனசை செலுத்தினோன்னாக்கா முழுவதுமாக உன்னிடத்துல மனசை ஈடுபடுத்த முடியாதுன்ற காரணத்தினால எங்களுடைய மனசு முழுவதுமாக உன்னிடத்திலேயே செலவழித்து உன்னிடத்திலேயே ஈடுபடுற மாதிரியே நாங்கள் முழுவதுமாகவே இருக்கோம். அந்த ஸ்வரூபத்தை உடையவர்களாக முழுவதுமாக சதா சர்வகாலம் உன்னுடைய சிந்தனையே இருப்பவர்களாகவும் ஸ்ரீ வைஷ்ணவர்களாக நாங்கள் இருக்கிறோம். அது மட்டுமல்லாது ஸ்ரீ அது மட்டுமல்லாமல் என்னக்கா ஸ்ரீ வைஷ்ணவத்துவத்துக்கு ஏதாவது இழுக்கு வருமான்றதா பயம் அப்படின்னு ஏதாவது இருக்குன்னாக்கா என்னடான்னாக்கா இந்த ஸ்ரீ வைஷ்ணவ அடையாளங்களுக்குள்ள ஏதாவது குறைஞ்சிட போகிறதோ அப்படிங்கிற பயத்தோடவும் இருக்கும். என்னக்கா ஒரு காரியத்தை பண்ணும் பொழுது ஒருவித பயம் பயம்ன்றது இல்லாமல் இருக்கவே கூடாது. ஏண்டானாக்கா நம்ம அந்த பயம் கொஞ்சம் பயம் இருக்கிறதுன்றது ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கு ஸ்ரத்தையை காண்பிக்கும். எந்த விதத்தில் பயம், ஐயோ இது தப்பாக வந்துட போகிறதே, இப்படி மாற்றி பண்ணிட போகிறோமே, அதனால் கவனமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நன்றாக செய்ய தெரிந்த காரியங்கள்லேயும் ஒரு சின்ன பயங்கிறது நம்மளுடைய கவனத்தை முழுவதும் அந்த காரியத்திலேயே ஈர்க்க வைக்கும். அந்த மாதிரி ஸ்ரீ வைஷ்ணவ சின்னங்கள்லாம் இருக்கா, சொரூபத்தோடு இருக்கோமா, பெருமாளை முழுவதுமாக தன் மனதை ஈடுபடுத்துகிறோமா அப்படிங்கிற ஒரு பயத்தோடத்தான் உங்கள் உன் விஷயத்தில் நாங்கள் சதா சர்வகாலம் ஈடுபட்டுருக்கோம். அதனால் என்ன ஆறுது அப்படின்னாக்கா வேறு எந்த விஷயத்துலையும் எங்கள் மனசு பிரயோஜனம் பிரயோகிக்கலை, அதனால் வேறு எந்த பிரயோஜனத்தையும் அபேட்சிக்கலை, வேறு எந்த இந்த க்ஷுத்ர பலனில் இருக்கக்கூடியதான கொஞ்சம் கொஞ்சம் இருக்கக்கூடியதான சுகத்தை கூட நாங்கள் விரும்பலை. முழு அப்படி இகலோகத்தில் இருக்கிறதுல விரும்பலைன்னாலே மேல் லோகம், அதாவது முமுட்சுத்துவம், மோட்சத்தை மோட்சத்தை அடையணுங்கிற எண்ணம் தானாக வந்துடும். அப்படி மோட்சத்தை அடையிறதுன்னாக்கா என்ன, ஒன்றை சரணடைஞ்சாக்கா மோட்சத்தை அடையலாம். ஒன்றை முழுசுமாக தெரிஞ்சுட்டோன்னாக்கா பிரம்மவிது பிரம்ம ஆப்னோதி, பிரம்மத்தை தெரிந்து கொண்டவன் பிரம்மமாக ஆகிறான்னாக்கா மோட்சத்தை அடையிறதுக்கு ஒரே வழி என்ன, ஒன்றை நன்னா தெரிஞ்சுக்கணுன்றது தான். அதில் உன் விஷயத்தில் முழுவதுமாக ஈடுபட்டால் தான் ஒன்றை தெரிஞ்சிக்க முடியும். ஆக எங்களுடைய மனசு, வாக்கு, காயம், அதாவது சரீரம், இப்படி எல்லா விதத்திலேயும் உன் விஷயத்தை தவிர்த்து வேறு எதுலேயும் நாங்கள் பிரவர்த்திக்காம உன் ஒரு விஷயத்தை மாத்திரமே பிரவர்த்திக்கக்கூடியவதாகவும் நாங்கள் ஸ்ரீ வைஷ்ணவ ஸ்வரூபத்தை உடையவர்களாகவும் நாங்கள் இருக்கோம். கோயிற்புரியாளே ஒத்துண்டு நின்று குடிகுடியாட் செய்கின்றோம். கோயிற்புரியாளேனாக்கா கோவில்னாக்கா ஆலயம், கோவில் தான் எம்பெருமான் வாசஸ்தானம். அப்படிப்பட்ட கோவிலுக்கு வந்து ஸ்ரீ வைஷ்ணவ சின்னங்கள் சுரூபத்தோடு கூடினவர்களான நாங்கள் உன் கோயிலுக்கு வந்து உன்னுடைய குணங்களை எல்லாம் குடிகுடி ஆட்சிகின்றோம். வந்தோம் சேவிச்சோம் போறோன்ற மாதிரி இல்லை, உன்னையே எங்களை ஆட்சிவித்து, அதாவது ஆட்சி செய்கிறா போல முழுவதுமாக உன்னிடத்திலேயே ஈடுபட வைக்குமாறு நாங்கள் எல்லாரும் உன்னை வந்து சேவிச்சு நாங்கள் உனக்கு பல்லாண்டு பாடுறோம். எப்படிப்பட்ட உனக்கு பல்லாண்டு பாடுறோம் அப்படின்னாக்கா, மாயப் பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதிபாய. எம்பெருமானிடத்தில் இருக்கக்கூடியதான ஆயுதங்கள், அதாவது சங்கம் சக்கரத்தை பற்றி தானே பிரதானமாக சொல்கிறார், அது எப்படி திவ்ய தேஜஸோடு இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லி அந்த சக்கராயுதத்தினுடைய பெருமையையும் பேசி, அதாவது இந்த இடத்துல மாயப்பொருபடை வாணனை அப்படின்னும் பொழுது ஒரு அரக்கனை பற்றி சொல்கிறார். இந்த இடத்துல ஒரு அரக்கன், ஒரு கெட்டவன், ஒரு இதுவென்று சொல்கிறதுன்றது உபலட்சணம். என்னன்னாக்கா எம்பெருமான் அந்த அரக்கனை கொல்றதுக்கு மாத்திரம்தான் இந்த சக்கர பிரயோகம் பண்ணேர் அப்படிங்கிறது இல்லையே, நிறைய பேருக்கு பண்ணிருக்க, நிறைய பேருக்கு ஆயிருக்கு. இந்த இடத்துல சொல்லப்பட்டது ஒருத்தரை சொல்லி தானே பண்ண முடியும். அதனால் மாயப்பொருபடை வாணனைன்ட்டு ஏகவசனத்தில் இருக்கும். அப்படி இருந்தாலும் மற்றவர்களையும் இந்த இடத்துல சேர்த்துட்டு எவ்வ அவளெல்லாம் எப்படி சம்ஹாரம் பண்ணேர், அதனால் அவர் கையில் இருக்கக்கூடியதான சக்கரம் இவர் வேகமாக பிரயோகிக்கணும்னு கூட அவசியம் இல்லை. எப்பேற்பட்ட சக்தி நிறைந்தவர்களாக இருந்தாலும் தன் பல, அதாவது அரக்கர்கள் தீயவர்கள்லாம் என்ன பண்ணுவான்னாக்கா தன்கிட்ட இருக்கக்கூடிய கெட்டதை போக்கணும்னு இது பண்ண மாட்டா. தான் தப்பு பண்ணுவோம், அந்த தப்பை தடுக்கிறதுக்குன்ட்டு நமக்கு ஏதாவது ஆபத்து வருமோ இல்லையோ, அந்த ஆபத்தை எதிர்கொள்ளக்கூடிய சக்தி எனக்கு வேணும்ன்ட்டு தான் அவ அரக்கர்கள்லாம் ஏதோ ஒரு விதத்தில் தபஸ் பண்ணியோ ஏதாவது ஒரு மூலியமாக அப்படிப்பட்ட ஒரு சக்தியெல்லாம் பெற்று இருந்திருப்பா. அப்படிப்பட்டவர்களையும் அந்த சக்கராயுதத்தை பயன்படுத்தி அனாயாசமாக அந்த அரக்கர்களெல்லாம் கொன்று அந்த சக்கராயுதத்தின அந்த சக்கராயுதத்துக்கு அவ்வளவு பெருமை. என்ன ஆ ஆய மாயப் பொறுபடை வாணனை ஆயிரந்தோளும் பொழி குருதி பாய, குருதி இந்த மாதிரி ரத்தம் சொட்ட சொட்ட அந்த அரக்கர்களெல்லாம் கொன்று அந்த ஆயுதம் எம்பெருமானிடத்தில் இருக்கக்கூடிய ஆயுதங்கிறது, ஏன்னா எம்பெருமானே சர்வசக்தி யுக்தன், அவருக்கு தன்கிட்ட வரக்கூடிய ஆயுதம்னா பொதுவாக எதுக்கு வச்சுப்பா, தன்கிட்ட தனக்கு ஏதாவது ஆபத்து வரும்பொழுது தடுக்கிறதுக்கு தானே ஆயுதம் உபயோகப்படுத்தி அதை தடுத்து பாடும் இல்லையோ. எம்பெருமானுக்கு என்ன என்ன தடங்கள் வரப்போகிறது, என்ன ஆபத்து வரப்போகிறது? அப்படியே வந்தாலும் அவர் எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய சர்வசக்தி யுக்தனாகத்தானே இருக்கார். அப்படி இருந்தும் ஆயுதம் இல்லாத பெருமாள் எங்கேயும் சேவிக்கவே முடியாது. கடைசி பட்சம் சங்கு சக்கரமாவது இருக்கும். அப்படி சங்க சக்கரத்தோடு இருக்க எல்லா நேரத்திலையும் இப்படி ஆயுதத்தோடவே இருக்காரு, அவருக்கு என்ன ஆபத்து அப்படின்னாக்கா, பெருமாள்கிட்ட இருக்கக்கூடியதான ஆயுதம் பக்தாளுக்கோசரம், பக்தர்கள் ரசிக்கிறதுக்கோசரம், சேவிக்கிறதுக்கோசரம். இந்த விதத்திலேயும் எம்பெருமானை அனுபவிக்கலாம், அப்படியும் ஒரு விதத்தில் பெருமாளை அனுபவிக்கலாம் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் ஆயுதங்கிறது. எம்பெருமானோ எம்பெருமானை ஆயுதத்தோடு சேவிக்கும் பொழுது பக்தாளுக்கு அனுபவிக்கும் விதமாகவும் தீயவர்களுக்கு பயப்படும் விதமாகவும் அந்த எம்பெருமானுடைய ஆயுதங்கள் இருக்குமாம். அந்த விதத்திலேயே இப்போ எம்பெருமான்கிட்ட இருக்கக்கூடியதான ஆயுதம், ஆயுதம்னு சொல்கிறத காட்டிலும் ஆபரணம்னே சொல்லலாம். எம்பெருமான்கிட்ட சங்கம் சக்கரம் இரண்டு கைகளில் இருக்கும் பொழுது எம்பெருமானுக்கு அது ஒரு ஆயு ஆபரண விசேஷம் போல எவ்வளவு அழகாக இருக்குன்னு பக்தன் அனுபவிக்கும் விதமாக எம்பெருமானிடத்துல இருக்கக்கூடியதான நன்கு பொலிந்து நன்றாக தேஜஸோடு இருக்கக்கூடியதான அந்த சங்கு சக்கரத்தோடு பிரகாசிச்சுட்டு இருக்கிற ஒன்றை சுழத்திய வாழி வல்லானுக்கு பல்லாண்டு கூறுதுமே. இந்த மாதிரி ஸ்ரீ வைஷ்ணவ சின்னங்களோடு ஸ்வரூபத்தோடு இருக்கக்கூடியவரான நாங்கள் உன்னுடைய பெருமை பாடி உனக்கு பல்லாண்டு பாடுறோம் அப்படிங்கிற போல ஆழ்வார் எல்லாரோடையும் சேர்ந்து இந்த பாசுரத்தில் எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடி அனுபவிக்கிறார். அதான் இந்த பாசுரத்துக்கு அர்த்தம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ஸ்ரீவன்ஷடகோபஸ்ரீ ரங்கநாத யதீந்திர மகாதேசிகாய நமஹ.